Welcome back to our channel mind game riddle. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்க ஒன்றை நீங்கள் சூஸ் பண்ணணும். இதெல்லாம் டோட்டலாக 5 லெவல் இருக்குது. இப்போ லெவல் ஃபஸ்ட்டில் பார்க்குறது வந்து நிறைய பீட்சாவோட இமேஜ் கொடுத்துருக்கு. இதில் ஒரே ஒரு பீட்சா மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது எதுன்னு உங்களால் கரெக்டாக சொல்ல முடியுமா? 10 செகண்ட் டைம் தரேன். இமேஜை கவனமாக பாருங்கள். எண்டில் ஆன்சரை பார்க்கலாம். இப்போ வாங்க சரியான ஆன்சரை பார்த்துடலாம். எத்தனை பேர் இந்த லாஸ்ட்டில் இருக்கிற பீட்சாவை சூஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. வாங்க லெவல் 2 பார்க்கலாம். இங்கே நிறைய டோனட்டோட இமேஜஸ் கொடுத்துருக்கு. இதில் ஒரே ஒரு டோனட் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது எதுன்னு சொல்லிட்டு கவனமாக பாருங்கள். 10 செகண்ட் டைம் தரேன். எண்டில் ஆன்சரை பார்க்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்க டோனட் எதுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? இப்போ வாங்க சரியான ஆன்சர் பார்க்கலாம். எத்தனை பேர் கரெக்டாக சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இதுதாங்க அந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்க டோனட். வாங்க லெவல் 3 போயிடலாம். இங்கே நிறைய வாட்டர் மெலனோட பீசஸ் வந்து கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது எதுன்னு சொல்லி கரெக்டாக சொல்ல முடியுமா? இமேஜை கவனமாக பாருங்கள். 10 செகண்ட் டைம் தரேன். எண்டில் ஆன்சரை பார்க்கலாம். இப்போ வாங்க சரியான ஆன்சரை பார்க்கலாம். எத்தனை பேர் இந்த பீஸை சூஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க லெவல் 4 போயிடலாம். இப்போ இங்கே நிறைய ஆப்பிளோட இமேஜஸ் கொடுத்துருக்கு. இதில் ஒரே ஒரு ஆப்பிள் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது எதுன்னு சொல்லிட்டு கவனமாக பாருங்கள். 10 செகண்ட் டைம் தரேன். வாங்க சரியான ஆன்சரை பார்த்துருவோம். இந்த ஆப்பிள் தாங்க இந்த லெவல் 4ஓட ஆன்சர். இப்போ வாங்க லாஸ்ட் அண்ட் ஃபைனல் ஒன் பார்த்துருவோம். இங்கே இருக்க இமேஜஸ் எல்லாத்தையும் கவனமாக பாருங்கள். இதில் ஒரே ஒரு 2 இமேஜஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது எதுன்னு சொல்லி கரெக்டாக சொல்ல முடியுமா? இமேஜஸ் எல்லாத்தையும் கவனமாக பாருங்கள். 10 செகண்ட் டைம் தரேன். வாங்க லெவல் 5ஓட ஆன்சரை பார்த்துருவோம். இந்த 2 இமேஜும் தாங்க லெவல் 5ஓட ஆன்சர். எத்தனை பேர் சரியாக சூஸ் பண்ணீங்கன்னு செக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங்.